வணக்கம் கடகராசி அன்பர்களே, 2025 சனிப்பெயர்ச்சி இந்த வருடம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி வரார். பாக்கியஸ்தானம் அப்படின்னும் போது நீங்கள் இத்தனை 2-3 வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாகவே இருக்கும். இனி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளாகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு விலகி கொஞ்சம் நன்மைகளை பார்க்கக்கூடிய நேரமாகவே இருக்கும். உடல் உபாதைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு நாம் கரெக்டாக நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு வேலை வேலைக்கு நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். உடல் உபாதைகள் குறையும், ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய ஹெல்த்தை கான்சியஸாக எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து 11ஆம் இடமான ரிஷபத்தையும் 3ஆம் இடமான கன்னியையும் 6ஆம் இடமான தனுசையும் சனி பகவான் பார்க்கறதுனால ஒரு நல்ல யோகமாகவே உங்களுக்கு இருக்கும். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் ருணரோக சத்துருசானத்தை பார்க்கறதுனால தான் உடல் உபாதைகளுக்காக நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் பணிகளில் நல்ல லாபமும் கிடைக்கும். Because உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி வர்றது ஒரு நல்ல விஷயந்தான். குரு மாறினதுக்கப்புறம் அதுவும் நமக்கு நல்லதாகவே அமையும் உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் இட குரு, 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு 4ஆம் இடமான துலாமையும் 6ஆம் இடமான தனுசையும் 8ஆம் இடமான கும்பத்தையும் அவர் பார்க்குறாரு. அதுவும் ஒரு நல்லதாகவே உங்களுக்கு அமையும். உடல் உபாதைகளுக்கு மட்டும் கவனம் செலுத்தி நல்ல ஒரு பாக்கியமான சனி பெயர்ச்சியாகவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும்.